السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في كتابه العزيز في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்பான எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய மகத்தான கிருபையினால் ரமதானுடைய மாதத்தை முழுமைப்படுத்தியவர்களாக, அவனுக்கு தக்பீர் சொல்லக்கூடிய மக்களாக, நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இங்கு நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ரமதானுடைய மாதம் நமக்கு மிக முக்கியமான ஒரு மாதம். இந்த நாளும் மிக முக்கியமான ஒரு நாள். அன்பானவர்களை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வரலாற்றிலே நம்மை விட ஈமானிலே அதிகமான, நம்மை விட இறையச்சத்தில் அதிகமான, நம்மை விட இறை இபாதத்துகளிலே அதிகமாக ஈடுபட்ட எத்தனையோ மக்களுக்கு ரமதானுடைய மாதத்தை முழுமைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தராத பொழுது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ரமதானுடைய மாதத்திலே மரணித்து விடுகிறார். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவிற்கு ரமதானுடைய அந்த முழுமை கிடைக்கவில்லை. அலி ரதியல்லாஹு அன்ஹுவுக்கு ரமதானுடைய முழுமை கிடைக்கவில்லை. இஸ்லாத்தினுடைய ஆகப்பெரிய படைத்தளபதியாக இருந்த ஜர்ராஹ் ரஹிமஹுல்லாவிற்கு ரமதானுடைய மாதம் முழுமையாக கிடைக்கவில்லை. முகைரத் இப்னு ஷுஅபா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவருக்கு ரமதானுடைய மாதம் முழுமையாக கிடைக்கவில்லை. சஃப்வான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ரமதானுடைய மாதம் முழுமையாக கிடைக்கவில்லை. இந்த உம்மத்தினுடைய ஆகப்பெரிய மருத்துவத்தினுடைய தலைவராக இருந்த இப்னு சீனா ரஹிமஹுல்லாவிற்கு ரமதானுடைய மாதம் முழுமையாக கிடைக்கவில்லை. மிகப்பெரிய ஹதீஸ் கலை வல்லுநர் அல் பஸ்ஸார் ரஹிமஹுல்லாவிற்கு ரமதானுடைய மாதம் முழுமையாக கிடைக்கவில்லை. அபுல் ஹசன் அலி நதவி என்று சொல்லக்கூடிய ஆகப்பெரிய இமாமிற்கும் ரமதானுடைய மாதம் முழுமையாக கிடைக்கவில்லை. அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாவிற்கும் ரமதானுடைய மாதம் முழுமையாக கிடைக்கவில்லை. இவர்கள் எல்லாம் ரமதானுடைய மாதத்திலேயே மரணித்து விடுகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய ஆகப்பெரும் கிருபையினால், ஆகப்பெரும் பேரருளால் ரமதானுடைய மாதத்தை அடைந்தோ, ரமதானுடைய மாதத்தை இறைவனுடைய மகத்தான கிருபையினால் முழுமையடைந்த நிவர்த்தி செய்த மக்களாக இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. சஹரில அறுசுவை உணவோடு ரமதான் ஆரம்பிக்கப்படுகிறது. இஃப்தாரிலே அறுசுவை உணவோடு நோன்பு முடிக்கப்படுகிறது. காலையில பார்த்த புள்ளையோட சஹர் வைக்கிறோம், அதே புள்ளையோட அதே மனைவியோட நோன்பு திறக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். துயரத்தினுடைய கடலாக இருக்கக்கூடிய பலஸ்தீனத்துல சஹர் வைக்கக்கூடிய நேரத்துல குடும்பத்துல மூன்று உறுப்பினர்கள் இருந்தால் இஃப்தாருடைய நேரத்துல ஒரே ஒரு உறுப்பினர் தான் நோன்பு திறப்பார். குழந்தைகளோடு சஹர் வைப்பார்கள். இஃப்தாருடைய நேரத்தில் குழந்தைகளை இழந்தவர்களாக நோன்பு திறப்பார்கள்.
ரமதானுடைய இரவில் முழுவதும் பள்ளிவாசல்களில் மிக அழகான முறையில் இபாதத்துகளை மேற்கொள்ளக்கூடியவராக இருந்திருக்கிறோம். பலஸ்தீனத்தில் இடிக்கப்பட்ட பள்ளிக்கு மேலே இரவு தொழுகை நடத்தக்கூடிய மக்களை நாம் பார்த்திருக்கிறோம். அன்பானவர்களை யோசிச்சு பாருங்க, ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் எவ்வளவு கிருபையாளனாக, எவ்வளவு பேரன்பு உடையவனாக நம்மை அடைய செய்திருக்கிறார். பாதுகாப்பான சூழலை அடைந்திருக்கிறோம். அறுசுவை உணர்வோட உணவோட நம்முடைய ரமதானுடைய மாதத்தை அடைந்திருந்தோம். அது மட்டுமல்லாமல் மிக அழகான முறையிலே ரமதானுடைய மாதத்தை முழுமைப்படுத்தியிருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு அதிகமாக தக்பீர் சொல்ல வேண்டிய இடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அதிகமாக அல்லாஹ்விற்கு நன்றி பாராட்ட வேண்டிய, நன்றி செலுத்த வேண்டிய ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். ஏன் தெரியுமா? ஏன் நன்றி செலுத்தணும் தெரியுமா? இந்த ரமதானுடைய மாதத்துல யாரெல்லாம் பகலிலே நோன்பு நோற்று இரவிலே இறை இல்லத்தோடு தொடர்பில் இருந்து நின்று வணங்கினார்களோ, யாரெல்லாம் இந்த ரமதானுடைய மாதத்தில் எந்த ஒரு நேரத்தையும் அல்லாஹ்வுடைய அதாவது வீண் விளையாட்டுகளில் செலவழிக்காமல் இபாதத்துகளிலே கழித்தார்களோ, யாரெல்லாம் குர்ஆன் ஓதுவதிலே நேரத்தை செலவழித்தார்களோ, யாரெல்லாம் பாவ மன்னிப்பிற்காக நேரத்தை செலவழித்தார்களோ, அப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டிய ஒரு நேரம் இது. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம். எங்களுடைய இறைவா, நான் செய்த அனைத்து நல் அமல்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. நான் ரமதானிலே பகலிலே நோன்பு நோற்றது, இரவிலே நின்று வணங்கியது, நான் ஓதிய குர்ஆனுடைய வசனங்கள், நான் இரவிலே கேட்ட பாவ மன்னிப்புகள் அனைத்தையும் என்னுடைய இறைவா நீ அங்கீகரிப்பாயாக, ஏற்றுக்கொள்வாயாக என்று அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான நாள் இந்நாளாக இருக்கிறது. அதே நேரத்தில் ரமதானுடைய மாதத்தை அடைந்து பகலுடைய பொழுதுல நோன்பு வைக்காம, இரவுடைய பொழுதுல நின்று வணங்காம, இறை இல்லத்தோடு தொடர்பு அறவே இல்லாமல், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்காம, குர்ஆனே ஓதாம இருந்திருந்தோம் அப்படின்னு சொன்ன அன்பானவர்களை அல்லாஹ்வுடைய தூதருடைய எச்சரிக்கை வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மெம்பருடைய படியில ஏறுகிறார்கள், ஆமீன் என்று சொல்லி ஏறுகிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ஜிப்ரீல் துஆ செய்கிறார், நான் ஆமீன் கூறினேன். அதுல மிக முக்கியமான முதன்மை துஆ, மன் அதரக ரமதான ஃபலம் யுக்ஃபரு லஹு அபஅதஹுல்லாஹ். யார் ரமதானுடைய மாதத்தை அடைந்தும் அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னிக்கவில்லையோ அவனை அல்லாஹ் அவனுடைய கிருபையை விட்டு தூரமாக்கட்டும் என்று ஜிப்ரீல் துஆ செய்கிறார், நான் ஆமீன் கூறினேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே கூறி காட்டுகிறார். ரமதானுடைய மாதத்துல பகல்ல நோன்பு வைக்கல, இரவுல நின்று வணங்கல, இறை இல்லத்தோடு அறவே தொடர்பு இல்லை, நம்முடைய செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கல அப்படின்னு சொன்னா வெறும் புத்தாடைகளை மட்டும் அணிந்து கொண்டு திடலுக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அன்பானவர்களை நம் அழ வேண்டிய நேரம் இது. அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டிய நேரம் இது. அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டிய நேரம் இது. இறைவா, பாதுகாப்பான சூழலில் ரமதானுடைய மாதத்தை என்னை நீ அடைய செய்தாய், பாதுகாப்பான சூழல் என்னை இந்த ரமதானுடைய மாதத்தை நீ அடைய செய்திருக்கிறாய், அறுசு உணவை தந்திருக்கிறாய். ஆனால் நான் நோன்பு நோற்கக்கூடியவனாக இல்லாமல் இருந்து விட்டேன், நான் இரவிலே நின்று வணங்கக்கூடியவனாக இல்லாமல் இருந்து விட்டேன், உன்னுடைய கலாமாக இருக்கக்கூடிய குர்ஆனின் ஓதாதவன் ஆகிவிட்டேன். ஆக என்னுடைய அனைத்து பாவங்களை நீ மன்னிப்பாயாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரமதானுக்கு நீ எனக்கு வாய்ப்பளித்தாய் என்று சொன்னால் உன்னுடைய இறை இல்லத்திலேயே தொடர்பு இருக்கக்கூடிய, தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய நபராக நான் இருப்பேன் என்று அல்லாஹ்விடத்தில் அழுது துஆ செய்ய வேண்டிய ஒரு நேரம் இது. சரியான முறையில் பயன்படுத்தியிருந்தா அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்ட வேண்டிய, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டிய ஒரு நேரமாக இருக்கிறது. ரமதானை பயன்படுத்தவே இல்லை என்று சொன்னால் அன்பானவர்களை அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய நேரம் இது.
ரமதானுடைய மாதம் எவ்வளவு அழகான ஒரு பயிற்சி பட்டறையாக இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு மாத கால ரமதானுடைய மாதம். ரமதான் நமக்கு கடைசியாக இறுதியில சொல்லக்கூடிய ஒரு செய்தி எதுவென்று சொன்னால், நீ என்னோடு பயணித்த காலமெல்லாம், நீ என்னோடு இருந்த காலமெல்லாம் ஹலாலை மட்டுமே நான் உனக்கு ஏவி இருக்கிறேன், ஹராமை விட்டு முழுமையாக நான் உன்னை தவிர்த்திருக்கிறேன். நீ ஹராமான பேச்சுக்களை பேசியதல்ல, நீ ஹராமான பார்வையிலே பார்த்ததல்ல, நீ ஹராமான எந்த ஒரு செயலையும் நீ செய்ததல்ல. நீ என்னோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு மாத காலங்களும் இறையில்லத்தோடு நீ தொடர்பில் இருந்திருக்கிறாயாக. ரமதான் சொல்லக்கூடிய ஆகப்பெரிய ஒரு செய்தி எதுவென்று சொன்னால், எப்படி இந்த மாதத்தில் என்னோடு, இந்த ரமதானுடைய மாதத்தில் இறையச்சத்தோடு இறை இல்லத்தோடு நாம் தொடர்பில் இருந்தோமோ, இதே தொடர்பு, இதே இறையச்சம், இதே இபாதத் என்பது நம்முடைய மரணத்துடைய இறுதி நேரம் வரை இருக்க வேண்டும் என்பதுதான் ரமதான் நமக்கு தரக்கூடிய ஆகப்பெரிய ஒரு பயிற்சி பட்டறையாக இருக்கு. ரமதானுக்கு மட்டும்தான் ஹலாலு, ரமதானுக்கு மட்டும்தான் ஹராமு, ரமதானுக்கு மட்டும்தான் ஹராமை தவிர்த்திருக்கணும்லாம் இல்லை. மரணிக்கக்கூடிய நேரம் வரையில ஹராமை முழுமையாக தவிர்த்த மக்களாக இருக்க வேண்டும். அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்பதைத்தான் நமக்கு ரமதான் மிக முக்கியமான ஒரு பயிற்சி பட்டறையாக இருக்கிற. அன்பானவர்களே, நீங்க நம்ம டிக்டாக்ல எல்லாம் பார்க்கிறோம், யூடியூப்ல எல்லாம் பார்க்கிறோம், எப்படி இந்த உம்மத்தை வழிகெடுக்கிறான் அப்படிங்கிற பாருங்க. ரமதான்ல மட்டும் தொப்பியெல்லாம் போட்டுட்டு சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஏதாவது ஒரு பெண்மணி கிராஸ் ஆகுறாங்களா அஸ்தக்ஃபிருல்லாஹ் கண்ண முடியும். அப்புறம் அப்ப அப்ப கீழே டைட்டில் வரும், இன்னும் ரெண்டு நாள் தான் ரமதான் முடிய இருக்குது. ரமதான் முடிஞ்சிருச்சா தொப்பியும் காணா ஒண்ணும் காணா. முன்னாடி சூஃபி மாதிரி இருந்து முழுக்க முழுக்க இப்லீஸா ஷைத்தானா வந்து நிக்குது. எல்லா ஹராமான விஷயத்தையும் ஹலால் ஆகக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இந்த யூடியூப் போன்ற விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணுது, நம்முடைய பழைய வாழ்க்கையை கூட்டு போறதுக்கு தயாராக இருக்குது. செவ்வால் ஒண்ணுக்கு வந்துட்டோம். இப்ப யூடியூப்ல நீங்க எந்த வீடியோ எடுத்து பார்த்தாலும் சரி, டிக்டாக்ல எந்த வீடியோ எடுத்து பார்த்தாலும் சரி, நரகத்துக்கு கூட்டு போறதுக்கு ரெடியா இருக்கிறோம். தொப்பியை மாட்ட சொன்னதும் அதே தான், யூடியூப் தான். தொப்பியை கலட்டிட்டு முழு முழுமையா முழுமையா நீ ஹராமா மாறும் சொல்லக்கூடிய எதுவாகத்தான் இருக்குது அப்படின்னு சொன்னா யூடியூபாகத்தான் இருக்குது. அன்பானவர்களே, மரணிக்கக்கூடிய நேரம் வரையில் இந்த ரமதானில் நாம் எப்படி இருந்தோமோ, இந்த ரமதானுடைய மாதத்தில் எப்படி நாட்களை கழித்தோமோ, அதே போல இறை தொடர்போடு, அதே போல நோன்பு வைக்கக்கூடியவர்களாக, அதே போல இரவில் நின்று வணங்கக்கூடியவர்களாக, அதே போல அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, ரப்பிடத்திலே பாவ மன்னிப்புக்கு மன்றாடக்கூடிய மக்களாக நம்முடைய இறுதி நேரம் வரையில் நாம் நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களை, இறுதியாக மிக முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க. அதிகமா அல்லாஹ்விடத்துல துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு எந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொண்டு சொல்கிறோமோ அதே போல பலஸ்தீனத்திற்கு அதிகமாக நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களும் நம்மை போன்ற இஸ்லாமிய சொந்தங்களாக இருக்கிறார்கள். அதிகமான நபிமார்கள் வந்த பூமியாக இருக்கிறது, அதிகமான சஹாபாக்கள் மரணித்த பூமியாக இருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், இப்னு அசாக்கிர் வரலாற்று ஆசிரியர் கூறி காட்டுகிறார், நீங்கள் பலஸ்தீனத்திலே, நீங்கள் ஷாமிலே எங்கு சென்றாலும் சரி, எங்கு நீங்கள் குழியை தோண்டினாலும் சரி, அங்கு ஒரு சஹாபியுடைய எலும்பை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சஹாபாக்களால் நிறைந்த பூமியாக இருந்திருக்கிறது. அல்லாஹுவால் அருள் வளம் மிக்க ஒரு பூமியாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நீங்க பலஸ்தீனத்துல, குறிப்பா ரமதானுடைய மாசத்துல இஸ்லாமியர்கள் மீது எந்த அளவிற்கு தாக்குதல் தொடுக்கப்படுகிறது, நிறைய வீடியோக்களை பார்த்திருப்போம். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. ரமதான்ல இருந்திருக்கிறோம்ல, ஒரு வெயிலை நம்மளால தாங்க முடியல, பாத்தீங்களா? ஒரு வெயிலை தாங்க முடியல, தொழுத உடனே நிழலை நோக்கி ஓடிடுறோம். பலஸ்தீனத்துல நடந்த ஒரு நிகழ்வு வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம், அல் ஜசீரால கூட வந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஆறு ஏழு இளைஞர்கள் என்ன பண்றாங்க, இஸ்ரேல் ராணுவத்துக்கு எதிராக போராடுறாங்க. கையில கல் எடுத்துட்டு தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, அதுல ஒரு மூன்று நபரை சுற்றுது. அவன்கிட்ட அதிநவீன ஆயுதங்கள் எல்லாம் இருக்குது, சுற்றுச்சு. மூன்று பேர் ஷஹீதாக்கப்பட்டு களத்திலே வீழ்ந்து விடுகிறார்கள். மிச்சம் இருக்கக்கூடிய நாலு இஸ்லாமிய இளைஞர்கள் ரமதானுடைய மாதத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே பின்னாடி வர்றாங்க. அவங்க கையில கல்லு தான் இருக்குது, அவனுடைய கையிலேயோ அதிநவீன துப்பாக்கி எல்லாம் இருக்கு, பின்னாடி வர்றாங்க. அந்த நேரத்துல ஈமான பாருங்க, இறையச்சத்தை பாருங்க. ஒரு சின்ன ஒரு பெண் குழந்தை வருகிறது, சின்ன ஒரு பெண் குழந்தை வருகிறது. ரத்தத்தினால் குளிப்பாட்டப்பட்டதை போன்று உடலிலே காயங்களோடு அந்த பெண் குழந்தை வருகிறது. வந்து அந்த நாலு இளைஞருடைய முதுகை தொட்டு சொல்லுச்சு, லா தஹ்சன், கவலைப்படாதீங்க, இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். குர்ஆனுடைய அந்த வசனம் லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நீங்கள் கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொல்லி அவர்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தியது. ஜிஹாதின் பக்கம் ஆர்வத்தை ஏற்படுத்தியது. பின்வாங்கிய கால்கள் இறை வசனத்தை கேட்ட அடுத்த நிமிடம் முன்னோக்கி செல்கிறது. அன்பானவர்களை, கண்ணுக்கு எதிராக பார்த்த விஷயங்கள், அதிநவீன துப்பாக்கிகளை கொண்ட இஸ்ரேல் இராணுவம் இப்போது பின்னால் செல்கிறது. இறையச்சத்தை பாருங்க, ஈமான பாருங்க. அந்த அதே அதே போல இறையச்சம், அதே போல ஈமான், அதே போல குர்ஆனுடைய தொடர்பு, குர்ஆனுடைய வசனத்தை எல்லா நேரமும் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திய அந்த மக்கள். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? அல்லாஹ் அழகான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான், அமைதியான சூழலை கொடுத்திருக்கிறான், நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறான், நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கிறான். இதையெல்லாம் வைத்துக் கொண்டு அந்த மக்களை போல இறையச்சவாதியாக இருக்கிறோமா? அந்த மக்களை போல ஈமான்தாரியாக இருக்கிறோமா? ரமதான் நம்மை வார்த்தெடுத்ததுடைய மிக முக்கியமான நோக்கம் எது என்று சொன்னால், லஅல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக நீங்கள் மாறலாம் என்பதைத்தான் ரமதான் கூறி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களை இறுதி நேரம் வரையில் இந்த ரமதானுடைய மாதத்தை எப்படி கழித்தோமோ அதே போன்று கழிக்கக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு திருப்பு, ஒரு முயற் ஒரு புரட்சியாக இந்த ரமதானுடைய மாதம் இருக்க வேண்டும். பேசினால் உண்மையை மட்டுமே பேசக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். வாக்கு கொடுத்தோம் என்று சொன்னால் அதை எந்த ஒரு சூழலிலும் அந்த வாக்கை முறிக்காதவர்களாக, ஏமாத்தத ஏமாத்தவர்களாக, குர்ஆன் சொன்ன அடிப்படையில் வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கல் புரிவானாக. எவ்வாறு இந்த திடலிலே இறைவனுடைய தக்பீர் சொல்வதற்காக ஒன்று கூடினோமோ, தொழுகை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடினோமோ, அதே போன்று இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே நம்முடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவரையும் ஆக்கல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.